அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கு BudhanPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மூன்றாம் தேதி புதன் பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு செல்கிறார். வாய் நல்ல வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கும். புதன் தங்களுடைய ராசிநாதன், பத்தாம் வீடமாகிய தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்கும் உரியவர். ஆறாவது வீட்டில் நிகழும் இந்த கிரக நிலை மாற்றமானது கன்னி ராசினருக்கு புதிய தொழில் வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்கும். புதிய பணிகளை எடுத்து செய்யும் வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல விதமாக முன்னேறலாம். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். பரஸ்பர புரிதல்கள் அதிகரிக்கும். அந்யோன்யம் பெருகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நன்றாக நடைபெறும். பழைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். மங்கள காரியங்கள் நன்றாக நடைபெறும். ஏனென்றால் ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். குருவின் பார்வையையும் பெறுகிறார். நன்மைகள் நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். மேன்மை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் தாராளமாக கிடைக்கும். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார்கள். வேலை இழந்தோருக்கு நல்ல விதமாக வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதன் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்வோர், எழுத படிக்க பயன்படுத்தும் பொருட்களை விற்பனை செய்வோர், இன்டர்நெட் துறையில் உள்ளோர், செல்போன் கடை வைத்திருப்போர் அனைவருக்கும் லாபங்கள் பெருகும். வியாபாரிகளுக்கு நல்ல விதமான லாபங்கள் பெருகும். பார்ட்னர்ஸ் நன்கு ஒத்துழைப்பர். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு தங்களுக்கு கிடைக்கும். தரகு கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். நல்ல கமிஷன் பெறுவீர்கள். சாமர்த்தியமாக பேசி திறமையாக பேசி பணம் சம்பாதிக்கும் யோகம் தங்களுக்கு உண்டாகும். லேண்ட் புரோக்கர்ஸ்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். என்றைக்கோ வாங்கி போட்ட இடத்தினை நல்ல விலைக்கு விற்று லாபம் காண்பீர். ஐடி துறை, பத்திரிகை துறை அன்பர்களுக்கு தங்கள் துறையில் புகழ் பெறுவீர். ஐடி துறையில் இதுவரை வேலை இழந்த அன்பர்களுக்கு நல்ல விதமான வேலை கிடைக்கும்.
வெளிநாட்டு நிறுவனங்களில் பெரிய பெரிய நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் தங்களுக்கு வரலாம். அதனை தாங்கள் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஆன அடித்தளம் அமைக்கப் போகிறீர்கள். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு பெரிய பெரிய ஆட்களுடைய மனிதர்களுடைய நட்புறவுகள் கிடைக்கும். அரசியல்வாதி நட்புறவுகள் கிடைக்கும். ஆக Kanni Rasi அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.